அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே வணக்கம். ரிஷப ராசினருக்கு Sani Peayarchi பலன்கள். ரிஷப ராசினருக்கு லாபஸ்தானம் சனி. இதுவரை பத்தாம் இடத்தில் இருந்தவர் லாபஸ்தானம் செல்வது ஒரு பொற்காலம், கோல்டன் பீரியட் என்று சொல்லலாம். புதிய பதவிகள் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், அரசாங்க ஆதரவு உண்டாகும், கடன் வசூலாகும், வேலை வாய்ப்பு உருவாகும். சனி பெயர்ச்சி என்று குரு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறார். இரண்டில் செவ்வாய், ஐந்தில் கேது, பத்தாம் இடத்தில் சூரியன் சனி. அந்த சனி பகவான் தங்களை விட்டு பதினான்காம் தேதி சூரிய பகவான் மீனராசிக்கு வருகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதில் சனி பகவான் மீனராசி வருகிறார். அப்பொழுது மீனராசியில் ராகு, புதன், சுக்கிரன், சூரியன், சனி ஐந்து கிரகங்களின் சஞ்சாரம். ஆக புதிய பதவிகள், அரசாங்க ஆதரவுகள், கடன் வசூலாகும், என்றைக்கோ கொடுத்த பணத்தை வசூல் செய்யலாம், வேலை வாய்ப்பு உருவாகும். இதுவரை வேலை இல்லையே என்று வருந்தியவர்களுக்கு நல்ல வேலை உருவாகும். வேலை இருந்தோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் சக்சஸ் ஆகும். ஏனென்றால் கோர்ட்டு சம்பந்தமான கிரகம் சனி பகவான். கோர்ட்டில் கோர்ட்டு வழக்கில் வெற்றி பெறலாம். அரசு வேலை கிடைக்கும். போட்டித் தேர்வுகள் எழுதியோருக்கு கட்டாயம் அரசு வேலை கிடைக்கும். உடல் ஆரோக்கியம், பெண்கள் இளமையாக காணப்படுவர், அழகு மிளிரும், குண்டாக இருப்பவர்கள் ஒல்லியாகலாம். இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு மாற்றம், தோற்ற பொலிவு, கவர்ச்சி உண்டாகும் ரிஷபராசி பெண்களுக்கு. ப்ரமோஷன், சேஞ்ச் ஆஃப் பிளேஸ், இடமாற்றம். எந்த இடத்திற்கு செல்ல விரும்பினீர்களோ அந்த இடத்திற்கு தாங்கள் செல்லலாம். குரல் வலை சம்பந்தப்பட்டது ரிஷபராசி. குரல் வலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். வக்கர சனி பன்னிரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வக்கரம். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வக்கரம். அந்த நேரத்திலும் முன்னேற்றம் தான் உண்டாகும். மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அதிசாரம். அந்த நேரத்தில் உடல் அசௌகரியம், உணவு கட்டுப்பாடு, தொழில் வியாபாரம், மந்த நிலை, டென்ஷன் அனைத்தும் உண்டாகும். ஆக ரிஷப ராசினருக்கு இது ஒரு பொற்காலம். முப்பது வருடங்களுக்கு ஒரு முறைதான் சனி பகவான் லாபஸ்தானம் செல்கிறார். அதுவும் அவர் மீன ராசியில் நீர் ராசியில் சஞ்சாரம் செய்வதால் சிலருக்கு வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், ஏஜென்சிகள் தாராளமாக கிடைக்கும். இந்த நேரத்தை உபயோகப்படுத்தி ரிஷபராசினர் முன்னேற்றம் அடைய முயற்சி செய்ய வேண்டும். ஆஞ்சநேயரை வழிபடுங்கள், சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்கள். ஒருவேளை சனி நீச்சமடைந்திருந்தால் சனிக்கான பிரீதி செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.